அதோ பாரு அதிசயத்தை, தெரியுதா? பார்த்துட்டேல? காசை கொடு, காசை கொடு, கொடு கொடு.
கொண்டா கொண்டா, காசு கொண்டா, காசு கொண்டா.
போ போ, இடத்த காலி பண்ணு.
ஏப்பா என்ன எதையும் மேல காட்டிட்டு எல்லாத்தையும் காசு வாங்கிட்டு இருக்கீங்களே, என்ன விஷயம்?
இது என்ன மரம் சார்?
என்ன மரம்? மாமரம்.
அதுல என்ன காய்ச்சிருக்கு பாருங்க.
என்ன காய்ச்சிருக்கு?
கத்திரிக்காய் காய்ச்சிருக்குல்ல?
மாமரத்துல கத்திரிக்காயா?
ஆ
பாத்துட்டு உன் பாட்டுக்கு போனா பணத்தை ஏறா.
எதுக்கு இதுக்கா? ஏண்டா மாங்காய் மரத்துல கத்திரிக்காய் கட்டி தொங்க விட்டுப்புட்டு யாரடா எலிச்சா பழாக்க பாக்குறீங்க?
ஏய், கட்டி வச்சிருக்கோமோ ஒட்டி வச்சிருக்கோமோ பாத்துட்டியல்ல, காசை குடுறா.
இதுக்கா 10 நிமிஷம் தர மாட்டேன், உன்னால முடிஞ்சா வாங்கிக்க.
ஏய், அப்ப இதுக்கு முன்னாடி பாத்துட்டு போனவங்க கேன பயல்களா? காசை குடுறா.
டேய் இதெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்கடா, ஏன்ட்ட வச்சுக்கிறாதீங்க.
இங்க பாரு, எங்க கிட்ட எவன் மாட்டானோ அவன்கிட்ட தான் வச்சுக்கிருவோம்.
அப்படியா? சரி, ஆனா என்கிட்ட உங்க பாச்சா பலிக்காது.
பாச்சா பலிக்காதா?
ஏறா ஏறா.
ஏறா.
இங்க பார், இங்க ஏமாத்துன மாதிரி வேற எங்காவது ஏமாத்துனா
நான் ஏமாத்துறேனா?
அப்ப நாங்க ஏமாத்துறோமா?
இல்ல.
அப்ப போடா.
இன்னொரு 50 எடு.
எதுக்கு?
மறுபடியும் பார்த்த இல்ல. இன்னொரு 50 எடுறா. எட்ரா.
ஏய், இவனை இப்படியே விட்டா நேரா போலீஸை கூப்பிட்டு வந்துருவான். கத்திரிக்காய் வந்து தென்னை மரத்தை ஷிஃப்ட் பண்ணு, இவனை கூடவே வச்சுக்கிருவான்.
இல்லங்கடா அவனை.
நடுறா,
வாடா
வாடா வாடா.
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 2 நாள் ஊர்ல இல்ல என்ன விலையேத்தி விட்டாங்களையா? மீன் விலையை கட்டா மான் விலையை சொல்றியா? ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா. மர தமிழே எங்க கிட்டேவா அந்த காசுக்கு பேசாம 30 டீய குடிச்சிட்டு போகடா. நாங்க பிராடு கரப்பு. அப்பா ஒரு டீ ஒண்ணு போடு. ஆமா, ஏன் அப்படி கடமையால பிச்சைக்காரங்களா உட்கார வச்சிருக்க?
<laughs>
அரே அப்பா, யோ இந்த நாயை பார்த்தா பாவமா இருக்கியா? ஒரு புற ஒண்ணு கொடு.
ஏப்பா வந்தமா டீ சாப்பிட்டமா போனமான்னு இருப்பா. உனக்கு ஏப்பா அந்த இறக்க புத்தியெல்லாம்?
யோ குடியா பாவம் யார்?
சொன்னா கேளு, வேணா வருஷ கணக்கு ஆயிரும்.
வருஷ கணக்கா? என்ன வருஷ கணக்கு?
சொல்றத கேளியா?
யோ உனக்கு தேவை காசு தனியா? சும்மா பேச.
அப்ப சரி.
என்ன ஒப்ப சரி அப்படி அதாடா அப்படி சாப்பிடுறான். சாப்பிட்றான் சாப்பிட்றான் சாப்பிட்றான். அடாடா அடாடா, என்ன அழகா சாப்பிட்றான் பாடுறான். அட யோ என்னையா கும்பிடுது? ஒரு புறம் போட்டதுக்கே உசுர கொடுக்குதையா. இதாயா உண்மையிலே நன்றி உள்ள சீவன். யோ இன்னொரு புறம் குடியா. அப்படி வர்றா அப்படி. அடாடா அடாடா என்ன கேஸ் பண்றாயா? குடியா டீய. அப்பா காசு எவ்வளோப்பா?
காசு எங்கே போகுது? நான் கடையை சாத்திட்டு போகும்போது வாங்கிக்கிறேன்.
கடையை சாத்திட்டு போகும்போதா? யோ நான் வீட்டுக்கு போகணும்யா.
என்னது வீட்டுக்கு போறியா?
பின்ன
<laughs> எப்படி போறேன்னு நான் பாக்குறேன்.
என்ன சொல்ற நீ?
வவ்வா என்னையா வவ்வுக்குது?
இது வவ்வு. இதுக்கு முன்னாடி பண்ணிச்சே அது லவ். இனிமே தாண்டி இருக்கு உனக்கு கவ்வு.
என்னையா நீயே கபுற மாதிரி சொல்லி காட்டுற?
அது என்ன பண்ணணும்னு எனக்கு தானே தெரியும். ஆமா,
அத்தி வசமா சிக்கிட்ட போல் இருக்கே. என்ன இப்படி பாக்குது? என்னையா என்னையே குறுகுறுன்னு பாக்குது?
உன்னை மட்டுமா பாக்குது? இங்க உட்கார்ந்துருக்க அவ்வளவு வரையும் மாச கணக்கா பாத்துக்கிட்டு இருக்கு.
மாச கணக்குன்னா
இந்த உட்கார்ந்துருக்கார காக்கி சட்டை இந்த ஏரியாவோட ஏட்டையா. மாமூல் வாங்க வந்தவரு உன்னை மாதிரி இறக்கப்பட்டு நாய்க்கு ஒரு புறைய வாங்கி போட்டுவிட்டு வேலை போய் ரிட்டையர் ஆகி உட்கார்ந்துருக்காரு. இன்னையோட 6 மாசம் ஆச்சு.
6 மாசமா?
இந்த உட்காந்துருக்கான கட்டம் போட்ட சட்டை, இவன் இந்த ஏரியாவோட குர்க்கா. மாச காசு வாங்க வந்தேன், வாங்கிக்கிட்டு பேசாம போக வேண்டியதானே. அவன் ஒரு புறைய வாங்கி போட்டுவிட்டு 4 மாசமா இங்கேயே உட்காந்துருக்கான்.
என்னையா சொல்ற?
அது மட்டுமா, அந்த 2 பேர் உட்காந்துருக்கான் பாரு. ஒருத்தன் முல்ல மாதிரி ஒருத்தன் முடிச்ச வைக்க. இவங்க ஊருக்குள்ள பல கொலைகளை பண்ணிவிட்டு நேரம் இங்க வந்து ஒரு பண்ணை வாங்கி போட்டாங்க. அன்னையில இருந்து கம்முன்னு உட்காந்துருக்காங்க.
நான் ஜம்முன்னுல வந்தேன், போயிருக்கணும்.
கம்முன்னு போயிருக்கணும்ல.
தப்புத்தியா தப்புத்தியா, இந்த பைரவருக்கு இவ்வளவு வரலாறுகள் இருக்குன்னு எனக்கு தெரியாம போச்சு. எப்பா எல்லாரும் இப்படி சாந்தமாவே இருந்தா எப்படிப்பா? ஏதாச்சும் வாய் திறந்து பேசுகல.
அப்ப நான் வரட்டாப்பா?
யோ என்னையா கடையை திறந்து போட்டு போற?
எதுக்கு கடையை மூட சொல்ற? உன்னையும் நாயும் சேர்த்து 6 பேர் இருக்கல்லப்பா காவலுக்கு. அப்புறம் இன்னொரு விஷயம், யாரா டீ காசு கேட்டாங்கன்னா அண்ணன் திங்கக்கிழமை தான் வருவாராம், சனி ஞாயிறு லீவா, பொண்டாட்டியை கூட்டிக்கிட்டு ஜாலியா சினிமாவுக்கு போறாருன்னு சொல்லியிருப்பா, மறந்துடாத.
என்ன
படம் வேற போட்டுருவாங்க, சீக்கிரம் போகணும்.
ஏய் என்ன அது ரஷ்யாக்காரங்க மாதிரி நம்பிக்கையோட போற? என்ன இவங்க வேற படுத்துட்டாங்க, பழகிட்டாங்களா? ஆஹா, வருஷ கணக்குன்னு அந்த ஆள் சொன்னது இதான் போல் இருக்கே. நாயின்னு பார்த்தா பேயாவலா இருக்கு. வாழ்வோ சாவோ பயந்தா முடியாது, அப்படியே பறந்துட வேண்டியதுதான். குரட்ட விடுற அளவுக்கு போயிட்டாங்களே ஐயா. வாயில்லா ஜீவன் நினைச்சு இறக்கப்பட்டது குத்தவாடா. எப்படியோப்பா தப்பிச்சண்டா சாமி. ஓசரமான இடத்துல வந்து உட்காந்தாச்சு. இனி ஒரு பயமும் இல்லை, ஒரு பயமும் இல்லை.
விமானத்துல ஏறி வெளிநாடு போனாலும் விரட்டி வந்து கிடைக்கும்ல.
அமைச்சர் தனிக்கோடிக்கு சொந்தமான இடத்தில் எலும்புக்கூடு தோண்டி எடுப்பு. என்னடா இது? அமைச்சர் வீட்டுல தோண்டினா நகையும் பணமும் இல்லை கிடைக்கும். இது என்ன எலும்புக்கூடு கிடைச்சிருக்கு? வந்துட்டாயா இம்ச லெகடபாண்டி. இவன் என்ன இம்சை கொடுக்க போறானோ பார்க்கறான், எட்டி பார்க்கறான். ஆரம்பிச்சுட்டாயா, ஆரம்பிச்சுட்டான். ம்.
இவன் என்னத்த குனிஞ்சு குனிஞ்சு பாக்குறான்? படிக்கவும் தெரியாது, படம் பார்க்கறதுக்கு இவ்வளவு பில்டப்பா? ம் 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 ம்.
அப்பாடா, இந்த கள்ள மிட்டாய்க்கு ஒரு பேப்பர் கிடைக்குமான்னு நான் பட்ட பாடு.
ஆ
எப்படியோ அண்ணன் கோவத்துல கிழிச்சு போட்டாரு.
ஆ
கோவக்காரர்தான்.
ஆ. ஐயோ!